Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் இருபத்தி எட்டாவது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். கரபோரு கலாநாத முகி கசஜிதாம்புதா கடாக்ஷயந்தி கருணா கபாலி பிராணநாயிகா. இப்பொழுது அதனுடைய பொருளை தெரிந்து கொள்ளலாம். கரபோரு மணிக்கட்டிலிருந்து சுண்டு விரல் ஆரம்பம் வரை உள்ள கையின் வெளிப்புறத்திற்கு கரபம் என்று பெயர். அதற்கு சமமான வடிவத்தில் தொடைகளை உடையவன். அடுத்து கலாநாதமுகி, சந்திரனின் பூர்ண கலைகளையொத்த முகத்துடன் கூடியவள் அல்லது அறுபத்தி நான்கு கலைகளும் வெளிப்படுத்தும் முகத்துடன் கூடியவள். ரிக், யஜூஸ், சாமம் எனும் வேதங்கள் பராசக்தியின் மூச்சுக்காற்று என்கிறது பிரம்மசூத்திரம். அடுத்து கசஜிதாம்புதா, கார்மேகத்தை வெல்லும் கேசத்தை உடையவள், கார்மேகம் போன்ற கருத்த கூந்தலை உடையவள் என்று பொருள். கடாட்சந்தி கருணா, கருணாரசம் அருவி போல் வெளிக்கொட்டும் கடைக்கண் பார்வையுடன் கூடியவள். அடுத்து கபாலி பிராணநாயிகா, கபாலத்தை கையில் ஏந்திய ஆனந்த பைரவரின் பிராணனாக இருக்கும் நாயகி. கபாலம் என்பது மண்டை ஓடு. அதை ஈசன் கையில் ஏந்தியதால் கபாலி என்று அழைக்கப்படுகிறார். பிராணன் என்ற பதத்தில் பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் என்ற ஐந்து வாயுக்களும் அடங்கும். இவைகளை தூண்டி ஆட்டுவிப்பது பராசக்தியான அம்பிகையே என்று பொருளாகிறது. இதனுடைய தொடர்ச்சியை நாளை தெரிந்து கொள்ளலாம். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை பொருளோடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.